Welcome to Sindhu Samayal.
இன்றைக்கி நம்ம பண்ண போகிற டிஷ் வந்து capsicum chutney. அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்க்கலாம். ஒரு பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சமாக தேங்காய் பூ, ஒரு அஞ்சாறு வரமிளகா, கடுகு உளுந்த பருப்பு தாளிப்புக்கு கருவேப்பிலை, ரெண்டு கேப்சிகம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு நாலு பூண்டு, கொஞ்சமாக புளி, அப்புறம் ஒரு தக்காளி, தேவையான அளவு எண்ணெய். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாயை ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடான உடனே வெங்காயத்தை போடலாம். வெங்காயம், பூண்டு, புளி, கேப்சிகம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடலாம். தக்காளி இதெல்லாம் சிம்மில் வச்சுட்டு மிதமான தீயில வச்சு வதக்கணும். நல்லா அந்த காயெல்லாம் மசிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கணும். அஞ்சு நிமிஷம் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தேங்காய் பூவையும் சேர்த்து லைட்டாக கிளறி ஆற விட்டுருவோம். நல்லா ஆறின உடனே அரைச்சிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இது ஆறிட்டு இருக்கு. நம்ம அதுக்குள்ள தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடானோடனே கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு பொரிய விட்டுடலாம். நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்து ஆஃப் பண்ணிடலாம். சட்னி அரைச்சிட்டு வந்து அதில் இதை கலந்து காமிக்கிறேன் உங்களுக்கு. நல்லா ஆறின உடனே உப்பு சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இதுக்கு தண்ணி எதுவுமே நான் சேர்க்கலை. அதில் இருந்த தக்காளி கேப்சிகம்ல இருக்க தண்ணியே சரியாக இருக்குது. தாளிச்சதை கொட்டி கிளறிடலாம்.
இந்த சட்னியை இட்லி கூட வச்சு, இட்லி தோசை அதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கேப்சிகம்லாம் ரொம்ப பிடிக்காது. இந்த மாதிரி சட்னியாக பண்ணி கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.